எரேமியா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் மோவாபை குறித்து இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே நெபோவுக்கு ஐயோ கேடு அது பாழடைந்து கிடக்கிறது கிரியத்தாயும் அவமானத்துக்கு உள்ளாகி கைப்பற்றப்பட்டுள்ளது அதன் கோட்டை இழிவுபடுத்தப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது மோவாபின் புகழ் மங்கிவிட்டது எஸ்போனில் அதற்கு தீங்கிழைக்க திட்டமிடப்படுகிறது வாருங்கள் அதனை ஒரு நாடாய் இல்லாதவாறு சிதைப்போம் மத்மேன் நீயும் அழைக்கப்படுவாய் வாழ் உன்னை துரத்தி வரும் ஒரோ கூக்குரல் ஒலிக்கிறது கொடுமை பேரழிவு என கேட்கிறது மோவாபு விட்டது அதன் குழந்தைகள் அழுகுரல் கேட்கின்றது லூஹித்துக்கு ஏறிச் செல்லும் வழியில் அவர்கள் அழுது கொண்டே போகிறார்கள் ஓரானாயிமுக்கு இறங்கி செல்லும் வழியில் அழிவின் புலம்பல் கேட்கிறது தப்பி உங்கள் உயிரை பாதுகாத்து கொள்ளுங்கள் பாலை நிலத்து காட்டு கழுதை போல மாறுங்கள் உன் கோட்டைகளையும் கருவூலங்களையும் நம்பியிருந்தாய் நீயும் கைப்பற்றப்படுவாய் கெமோசு தெய்வம் நாடுகடத்தப்படும் அதன் அர்ச்சகர்களும் தலைவர்களும் அதனோடு செல்வார்கள் அழிப்போன் ஒவ்வொரு நகருக்கும் வருவான் எந்த நகரும் தப்பாது ஆண்டவர் சொல்லியிருப்பது போல் பள்ளத்தாக்குகள் பாழாகும் சமவெளிகள் அழிக்கப்படும் மோவாபுக்கு இறக்கைகள் கொடுங்கள் அது பறந்தோடட்டும் அதன் நகர்கள் பாழாக்கப்படும் அவை குடியிருப்பாரற்று போகும் ஆண்டவர் தம் அலுவலை அக்கறையின்றி செய்பவன் சபிக்கப்பட்டவன் குருதி சிந்தாமல் தன் வாளை வைத்திருப்பவனும் சபிக்கப்பட்டவனே மோவாபு இளமை முதல் அமைதியில் வாழ்ந்து வருகிறது மண்டியை அடியில் கொண்ட பழன் திராட்சை ரசம் அது அது களத்தினின்று களத்திற்கு மாற்றப்படாதது நாடுகடத்தப்படாதது அதன் சுவை குண்டவில்லை அதன் நறுமணம் மாறவில்லை எனவே நாள்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர் அப்பொழுது நான் கவிழ்போரை அனுப்புவேன் அவர்கள் அதை கவிழ்ப்பார்கள் அதன் கலங்களை வெறுமையாக்குவார்கள் அதன் ஜாடிகளை நொறுக்குவார்கள் இஸ்ரேல் வீட்டார் தாம் நம்பிக்கை வைத்திருந்த பெத்தேலை குறித்து இகழ்ச்சியுற்றது போல மோவாபு செமோசை குறித்து இகழ்ச்சியுறும் நாங்கள் படைவீரர்கள் போரில் வல்லவர்கள் என்று நீங்கள் எப்படி சொல்லக்கூடும் மோவாபையும் அதன் நகர்களையும் அழிப்பவன் வந்துவிட்டான் அதன் சிறந்த இளைஞர்கள் கொலை களத்திற்கு போய்விட்டார்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர் என்னும் பெயருடைய மன்னர் மோவாபின் அழிவு அண்மையில் உள்ளது தீங்கு அதை நோக்கி விரைந்து வருகிறது அதை சுற்றி இருப்போரே நீங்கள் அனைவரும் அதற்காக துக்கம் கொண்டாடுங்கள் அதன் புகழை அறிந்திருப்போரே நீங்கள் அனைவரும் வலிமை மிக்க செங்கோல் முறிந்தது எங்கனம் மேன்மை மிக்க கோல் உடைந்தது எவ்வாறு என்று கேளுங்கள் மகள் தியோனின் குடிமகளே உன் மேன்மையை விட்டு இறங்கி வா வறண்ட நிலத்தில் வந்து அமர்ந்து கொள் மோவாவை அழிப்பவன் உனக்கு எதிராக எழுந்துவிட்டான் உன் கோட்டைகளை அவன் தகர்த்து விட்டான் ஆரோயரின் குடிமகனே நீ சாலை ஓரமாய் நின்று கவனி ஓட்டம் பிடிக்கிறவனையும் தப்பி ஓடுகிறவனையும் நோக்கி என்ன நடந்தது என்று கேள் மோவாபு அழிக்கப்பட்டு சிறுமைக்குள்ளானது அழுது புலம்புங்கள் மோவாபு விட்டது என அர்னோனில் அறிவியுங்கள் சமவெளி நாடுகள் மீது தண்டனை தீர்ப்பு வந்துவிட்டது ஓலோன் யாகுசா மேபாத்து தீபோன் நெபோ பெத்திப்லாதாயும் கிரியத்தா பெத் பெத் மெஹோன் கெரியோத்து போஸ்ரா மீதும் அருகிலும் தொலைவிலும் உள்ள மோவாபு நாட்டு நகர்கள் மீதும் வந்துவிட்டது மோவாபின் கொம்பு முறிந்து விட்டது அதன் கையும் ஒடிந்து போயிட்டு என்கிறார் ஆண்டவர் மோவாபுக்கு போதை வெறி ஏற்றுங்கள் ஏனெனில் அது ஆண்டவருக்கு எதிராக பெருமையடித்து கொண்டது அது தான் வாந்தி எடுத்ததில் கிடந்து புரளும் ஏளனத்துக்கு ஆளாகும் இஸ்ரேல் உன் நகைப்புக்கு ஆளாகவில்லையா அவனை பற்றி நீ பேசும் உன் தலையை ஆட்டி பழித்தாயே அவன் என்ன திருடர் கூட்டத்தை சேர்ந்தவனா மோவாபின் குடிமக்களே நகர்களை விட்டு வெளியேறுங்கள் பாறை பகுதியில் குடியேறுங்கள் பாறையின் இடுக்குகளில் கூடுகட்டி வாழும் புறாவை போல் இருங்கள் மோவாபின் செருக்கைப் பற்றி நாங்கள் கேள்வியுற்றோம் பெரிதே அதன் இருமாப்பு அதன் ஆணவம் செருக்கு அகங்காரம் அகந்தை பற்றியெல்லாம் கேள்வியுற்றோம் அதன் திமிரை நான் அறிவேன் என்கிறார் ஆண்டவர் அதன் தற்புகழ்ச்சி எல்லாம் பொய் அதன் செயல்கள் யாவும் பொய் மோவாபை முன்னிட்டு நான் ஓலமிடுவேன் மோவாபு முழுவதையும் குறித்து அலறி அழுவேன் கீர்கரைஸின் மனிதர் பொருட்டு புலம்புவேன் சிப்மாவின் திராட்சை கொடியே யாசேருக்காக அழுவதை விட அதிகமாக உனக்காக அழுவேன் உன் கொடிகள் கடல் வரை படர்ந்துள்ளன கடலை எட்டியுள்ளன கோடை பழங்கள் மீது திராட்சை பழங்கள் மீதும் அழிப்போன் பாய்ந்து வந்தான் செழிப்பான மோவாபு நாட்டினின்று மகிழ்ச்சியும் அக்களிப்பும் அகற்றப்பட்டுவிட்டன திராட்சை ஆலைகளில் ரசம் வற்றி போக செய்துள்ளேன் மகிழ்ச்சியோடு பழம் மிதிப்பவன் எவனுமில்லை மகிழ்ச்சியின் ஆரவாரம் அங்கு எழுவதில்லை எஸ்போனும் எலாயேயும் கூக்குரலிடுகின்றன யாகாசு வரை அவற்றின் அழுகுரல் கேட்கிறது சோவாரிலிருந்து ஓரோனாயும் எக்லாத்து செலிசியா வரை அது ஒலிக்கிறது ஏனெனில் நிம்ரிம் தண்ணீரும் வற்றி போனது மோவாவின் தொழுகை மேடுகளில் தன் தெய்வங்களுக்கு பலி செலுத்தி தூவம் காட்டுபவனை நான் அழித்து விடுவேன் என்கிறார் ஆண்டவர் எனவே என் இதயம் புல்லாங்குழல் போன்று மோவாபுக்காக புலம்புகிறது என் இதயம் பல்லாங்குழல் போன்று சீர்சரேசின் மனிதருக்காக சோகப்பண் இசைக்கிறது ஏனெனில் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த செல்வங்கள் அழிந்துவிட்டன அவர்கள் அனைவருடைய தலைகளும் மழிக்கப்பட்டுள்ளன தாடிகள் அகற்றப்பட்டுள்ளன எல்லா கைகளிலும் வெட்டுக்காயங்கள் உள்ளன இடைகளில் சாக்கு உடை காணப்படுகிறது மோவாபின் வீட்டு மேல்தளங்கள் எல்லாவற்றிலும் அதன் தெருக்களிலும் ஒரே புலம்பல் ஏனெனில் யாரும் பொருட்படுத்தாத பாத்திரத்தை போன்று மோவாபை நான் உடை தெரிந்தேன் என்கிறார் ஆண்டவர் இப்படி அது நொறுக்கப்பட்டு கிடக்கின்றதே இப்படி அவர்கள் புலம்புகின்றார்களே இப்படி மோவாபு வெட்கி தலை குனிந்து நிற்கின்றதே மோவாபு தன்னை சுற்றியிருப்போர் எல்லார் முன்னும் ஏளனத்துக்கும் பேரச்சத்திற்கும் உள்ளாயிற்று ஆண்டவர் கூறுவது இதுவே ஒருவன் கழுகை போல் பாய்ந்து வருவான் மோவாபின் மீது தன் இறக்கைகளை விரிப்பான் நகர்கள் பிடிபடும் கோட்டைகள் கைப்பற்றப்படும் அந்நாளில் மோவாப்பிய படைவீரர்களின் இதயம் பேறுகால பெண்ணின் இதயத்தை போல் துடிக்கும் மோவாபு அழிக்கப்படும் இனி அது ஒரு மக்களினமாயிராது அது ஆண்டவருக்கு எதிராக பெருமையடித்து கொண்டது மோவாபின் மகனே திகிலும் படுகுழியும் கண்ணியுமே உன்முன் இருக்கின்றன என்கிறார் ஆண்டவர் திகிலுக்கு அஞ்சி ஓடுபவன் படுகொழியில் விழுவான் படுகொழி நின்று வெளியே வருபவன் கண்ணியில் மாட்டிக்கொள்வான் அவர்களுடைய தண்டனை காலத்தில் இவற்றை மோவாபின் மீது வரவழைப்பேன் என்கிறார் ஆண்டவர் தப்பி ஓடுவோர் எஸ்போனின் நிழலில் வலுவிழந்து நிற்கின்றனர் எஸ்போனில் இருந்து நெருப்பு கிளம்பிட்டு கி தீப்பிழம்பு இருந்து தீப்பிளம்பு புறப்பட்டது மோவாபின் நெட்டியை அது விழுங்கிட்டு கலகக்காரரின் உச்சந்தலையை அது பொசிக்கிட்டு மோவாபே உனக்கு ஐயோ கேடு கேமோசின் மக்கள் அழிந்து போயினர் உன் புதல்வர் நாடுகடத்தப்பட்டனர் உன் புதல்வியரும் நாடுகடத்தப்பட்டனர் ஆயினும் இறுதி நாட்களில் அடிமைத்தனத்தினின்று மோவாபை நான் திரும்பிக் கொணர்வேன் என்கிறார் ஆண்டவர் மோவாபின் மீதான தண்டனை தீர்ப்பு இத்துடன் முற்றிற்று